மேல ஒரு ஹாலு, ஒரு ரூம்பு, ஒரு கிச்சனு, ஒரு அட்டாச் பாத்ரூம்.
அஞ்சு ரூபா வருது, பென்சில் போட்டால் இருபது ரூபா வருது. அது ஒரு ரூபா ரெண்டு ரூபா பண்ணால் தானேம்மா.
எல்லாரும் வீடு கட்ட போறீங்களா வீடு கட்ட போறீங்களா? நாங்க வீடு தாங்க கட்ட போறோம். வந்து இன்னும் வந்து கல், ஏன்னா வீடு கட்டுறதா இருந்தா நம்ம கல். சரியான வெயில், இந்த சரியான வெயில்ல இந்த சீதாப்பழி மரத்தாண்ட பாருங்க எவ்வளவு நகல், ஆனா சில்லுன்னு இருக்கு. நம்ம வீட்டு வேலை நடக்கிறதுனால மொட்டை மாடி எப்படி இருக்குது பாருங்க. ஃபுல்லா இங்க கல் மணல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்க கொம்புங்க, அந்த மாதிரி இருக்கு.
தண்ணி விட்டேன், என்ன ஆச்சு தெரியல. தண்ணி
ஃபுல்லாவே வந்து தண்ணிங்க பாருங்க. மோல்டிங் போட்டோம் இல்லைங்களா, அதனால பாத்தி கட்டி தண்ணி விட்டுருக்கோம். வெயில்ன்றதுனால கண்ணே திறக்க முடியல. அப்படி வந்துருவோம் அப்படி வந்துருவோம். வெயில்ன்றதுனால கண்ணே திறக்க முடியல. அதனால நானும் அம்மாவும் அப்படி வந்துருமான்றேன். இந்த மூணு லைன் பாத்தி கட்டி பாத்தி கட்டி விட்டு இருக்காங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கா இது மோல்டிங் போட்டோம் இல்லைங்களா, அதனால வந்து எல்லாரும் கேட்டுருந்தீங்க, அக்கா மோல்டிங் போட்டால் வந்து தண்ணி ஊற்றணும், எப்பயுமே வந்து அது தண்ணியிலே ஊறின்னு இருக்கணும், அது தண்ணியிலே ஊறின்னு இருந்தால் தான் மோல்டிங்க்கு நல்லதுன்ட்டு. அதனால வந்து நம்ம மேஸ்திரி அண்ணன் வந்து உடனே என்ன பண்ணாங்க, இது பாருங்க இந்த பாத்தி கட்டிட்டாங்க. இந்த மாதிரி பாத்தி கட்டி இருந்தால் வந்து அங்கங்கே அப்படியே தண்ணி நிற்கும்ட்டு. அதனால வந்து நானும் அப்பாவும் வந்து அப்பப்போ பார்க்கறது. அப்பா கடைக்கு போயிடுறாரு, இருந்தாலும் நானும் அம்மாவும் வந்து அப்பப்போ பார்த்துட்டு இருக்கிறது. நம்ம லைட்டுக்கு பழுப்பெல்லாம் வச்சு செட் பண்ணி போயிருக்காங்க பாருங்க. இந்த மரம் இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சில்லுன்னு இருக்குது, சூடா இல்லை.
அங்கே சூடாகுது, இங்கெல்லாம் சூடாகுது.
எங்கப்பா அங்கெல்லாம் சூடு.
இங்கே மரத்தினால சில்லுன்னு
ஆ மரத்தினால சில்லுன்னு இருக்கு ஃபுல்லாவே. நேற்று வந்து ஒரு நைட்டு இருக்குங்க, நைட்டு ஒரு எட்டு மணி எட்டரை மணி இருக்கும். அந்த டைம் வந்து அண்ணன் பாத்தி கட்டி விட்டு போனாங்க. எல்லாரும் வீடு கட்ட போறீங்களா வீடு கட்ட போறீங்களா? நாங்கள் வீடு தாங்க கட்ட போகிறோம். வந்து இன்னும் வந்து கல், ஏன்னா வீடு கட்டுறதா இருந்தால் நம்ம கல் மணல் சிமெண்ட் அதுதான் நம்மளுக்கு தேவைப்படும். மற்றபடி அதுக்கப்புறம் என்ன ஐடியான்னு தெரியல, ஒரு ரெண்டு ரூமு போடலான்னு இருக்கோம். அதுக்கு மேலே மொட்டை மாடிக்கு எதனா போடுறதா என்னன்னு தெரியல. என்னப்பா மேலே கட்டுற மாரி ஐடியா இருக்குதாப்பா?
கட்டலாமா? ரெண்டு இது இதுக்கு மேலே இன்னொன்று இருக்குதுல்ல கட்டுறதுக்கு.
ஒரு ரெண்டு ஃப்ளோரா?
ஆமாம்.
என்ன ரூம்பு ஹாலு? சரி நாங்கள் மேலே குத்துன வந்துடுறோம், தனி குத்துன வந்துப்பா.
ஆ மேலே.
எங்களை தனியா போயிட்டு தனியா போயிட்டுன்றீங்கல்ல, அதனால கட்டி குத்துருங்க, மேலே வந்துடுறோம் நாங்க.
ஆ நீங்கள் சோறாக்குங்க, நாங்கள் வந்து சாப்பிட்றோம்.
நீங்க சோறாக்குங்க, நாங்க வந்து சாப்பிட்றோம். மேலே தூக்கி வே மேலே ஒரு ஹாலு, ஒரு ரூ நான் சொல்றது கேளுங்க.
கிடையாது கிடையாது கிடையாது. நீங்கள் சோ நாங்கள் வயசான ஆள். ஆ ஆ
மேலே ஒரு ஹாலு, ஒரு ரூம்பு, ஒரு கிச்சனு, ஒரு அட்டாச் பாத்ரூமு கட்டி கொடுத்துட்டு ஹாலோட அதான் நீங்க கட்டி கொடுக்கணும்.
முதல்ல காசு வேணுமே, முதல்ல காசு வேணுமாமா.
தெய்வமே தெய்வ
ஆ ஆமாம்.
கட்டி குடுத்துட்டீங்கன்னா நாங்க மேல வந்துருவோம்.
அம்மா காற்று அடிச்சு அஞ்சு ரூபா வருது, பஞ்சர் போட்டால் இருபது ரூபா வருது.
கேஸ்லாம் வேணாம். ஆ
அப்படி ஒரு ரூபா ரெண்டு ரூபா பண்ணால் தானேம்மா? ஆ என்ன பண்ணுறது?
சரி பார்க்கலாம் விடுங்க. உங்களை யாருக்கு எங்கன்னா அடமானம் வச்சிடலாம்.
ஆ என்ன நல்ல வேலை அது செய்யும்.
ஆனா இல்லை எங்கன்னா அடமானம் வச்சு கூட பண்ணிக்கலாம்.
ஆ ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து அப்பா கடை காட்டுங்க லலிதா, அப்பா கடை காட்டுங்க லலிதான்றீங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த வாரம் வந்து நான் அப்பா கடை காட்டுறேன். பசி ரொம்ப எடுக்குதுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தங்கத்துக்கு ஸ்ரீ பாப்பாவுக்கு ஒரு ரெண்டு நாளாக கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கோல்டு ஆயிடுச்சு. அது கொஞ்சம் எல்லாரும் ஃபோன் பண்ணுறீங்க இல்லைங்களா, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நான் கேட்கறதுனால அவங்ககிட்டலாம் சொல்லியிருக்கோம் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்கனால அவங்க என்னன்றாங்க, இந்த மாதிரி காரையில் விடாதீங்க, அது ஈரம், அதுவும் இல்லாத நீங்கள் மோல்டிங் போட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அதனால கூட வந்து அக்கா பாப்பாவுக்கு கோல்டு ஆகுன்னு இருக்கீங்க.
ஆமாம் ஈரம்.
நம்ம ராவணன் சார்கிட்ட தாங்க நேற்று தூக்கிட்டு போயிட்டு வந்தோம் போயிட்டு வந்தோம் பாப்பா இப்போ கொஞ்சம் க்யூட்டாக பரவாயில்ல நல்லா இருக்காங்க. இருந்தாலும் வந்து கொஞ்சம் சாயந்தரமாக வந்து கோவிலுக்கு இட்டுன்னு போயிட்டு வரலாம், ஏன்னா கொஞ்சம் மந்திரிச்சின்னு வரலாம் அப்படின்னு போகலான்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப பசிக்குதுங்க. சரி வாங்க போய் சாப்பிட்டு வந்துடலாம். சாப்பிட்டு வந்து மறுபடியும் தண்ணி விடணும், ஏன்னா சூடாக இருக்குது இல்லைப்பா ரொம்ப.
ஆமாம்
இப்போ அப்பா கடைக்கு கிளம்பிடுவாரு, அதுக்கப்புறம் அம்மா தான் வந்து தண்ணி விடுவாங்க.
இரு.
அம்மா மீன் போட்டால் ஓடாது மீன், இதுல
ஆ
ஏன் ஓடாது? துள்ளின்னு ஓடும், துள்ளின்னு
எப்படி ஏன் ஓடாது? துள்ளிக்கின்னு வெளியே எகிரி குச்சிடும்.
துள்ளிக்கின்னு ஓடும். ஆனா தண்ணி எவ்வளவு கொதிக்க கொதிக்க இருக்குது.
அது இதுவாயிடும், கயமாயிடும்.
க கஷ்டமாயிடும்.
ஸ்ரீவாணியா தான் உக்காந்துக்குவாமா ஜாலியா.
இப்போ அவளுக்கு தெரியல, கீழே
சூடாக இருக்குது பாப்பா.
கீழே இருக்கிறா, ஜுரன்றதுனால ஜுரன்றதுனால கீழே இருக்கிறா, அதனால
லலிதா, சூடாகுது, சுடு தண்ணி மாதிரி.
ஆ ஆ நேற்று என் கூட விளையாடி தான் ஜுரம் வந்துச்சு குழந்தைக்கு.
தெரியாது. தெரியாதுல்ல, அப்பாவுக்கும் தெரியாது. தெரிஞ்சா அவரும் வந்து விட போறது இல்லை. சரி போலாமாப்பா?
ம்
கண்டிப்பாங்க. மேலே வந்து ஒரு ரூம்பு, ரெண்டு ரூம்பு, ஒரு அட்டாச் பாத்ரூமு, ஹாலு அந்த மாதிரி கட்டலாம் தான் இருக்கும். இவங்க வீடா அந்த மாதிரின்ற மாதிரி அதுக்கு மேலே ஒரு மொட்டை மாடி அந்த மாதிரி தான் போடலான்னு ஐடியால வந்து மாமாவும் இருக்காங்க. அதுக்கு வந்து முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ண யாருன்னு பார்த்தீங்கன்னா தெய்வமே தெய்வமே
எங்கம்மா க ரொம்ப கஷ்டம்மா.
நன்றி சொல்றேன் தெய்வமே அப்படின்ட்டு அப்பாவை தான் கேட்கணும்.
ஆ
ஏன்னா அவர் மனசு வச்சாதானே கட்டுறதுக்கு.
ஆ
என்னப்பா கட்டிடலாமா?
கட்டிடலாமா? வாமா, இதுனா உங்களுக்கு ரூம். ஆனால் நீங்கள் தான் சமைக்கணும், நாங்கள் சாப்பிடணும்.
நீங்க சமைச்சு கொடுங்க, நான் கேஸே வாங்க மாட்டேன்.
ஆ ஆ அது எப்படி இது? ஆ இரு, நீ சின்ன பொண்ணு, அம்மாவுக்கு வயசாகி போச்சு, எனக்கும் வயசாகி போச்சு.
கேஸே வாங்க மாட்டேன். சரி விடுங்க, ஸ்ரீவாணி சமையலா போட்டுடலாம்.
ஆ சரி ரைட்டு.
ஸ்ரீவாணி சமைக்க சொல்லுங்க, எங்களுக்கு வந்து மேலே ரூம் கட்டி கொடுத்துருங்க.
ஆ சரி சரி. ஆ சரி, கட்டி கொடுத்தா போதும்.
சரி வாங்க போய் சாப்பிடலாம் வாங்க, டைம் ஆயிடுச்சு.
ஆ ஆ சரி. என்ன செஞ்சுக்கிறீங்க?
சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல, ஆடி வெள்ளி இல்லை?
ஆடி வெள்ளியா இருந்தா நம்ம அங்காளம்மா கும்பிட்றவங்கல்ல, ஆடி வெள்ளிந்தா என்ன ஆடிக்கினேவா இருக்கிறோம்.
ஆ இருந்தால் கூட ஆடி வெள்ளி இல்லைம்மா. ஆ
சீதாப்பழம் இல்லைப்பா, நான் தேடிட்டேன்ப்பா, பார்த்துட்டு ஒண்ணு கூட இல்லை.
நான் லலிதா ஸ்நாக்ஸா?
ஸ்நாக் இல்லை, ஸ்நாக்ஸ்
ஆ ஏய் அடிங்க, அது வாயில வரலன்னா விட்டுறணும். அடிங்க.
வாயில
அவன் அப்படிதான் சொன்னான், ஸ்நாக்ஸான்னு.
அவரு அப்படி சொல்ல மாட்டாரு.
ம்,
ஐயோ இவ சிரிக்கிறாடி. அது லலிதா
எதுப்பா பக்கோடா? நீ ஒரு பக்கோடா.
பக்கோடா. ஏய் அப்ப நீ ஆள் பக்கோடா தானே?
ஏய் நீ டோல் பக்கோடா தானே?
ஏய்
ஏய்
என்ன லலிதா குழம்பு நீங்க நம்ம வீட்டில்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் சாம்பார்ப்பா. கத்திரிக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். மாங்காய் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, போட்டுக்கலாம்னா. மீன் சூப்பராக இருக்குது. என்ன மீன் இது?
அது கத்திரிக்காய் மீன்.
கிழிச்ச மீனா நெய்மத்தி மீனா? இல்லை எனக்கு எனக்கு மீன் ஒண்டி போதும்,
ஆ, மாங்காய் போட்டுக்கோ.
மாங்காய்லாம் வேணாம், மீனே போதும் எனக்கு.
ஏன் மாங்காய் வேணான்ற? டேஸ்டாக இருக்குது மாங்காய்.
மீனே
வெள்ளிக்கிழமை அதுமா மீன் சாப்பிடலாமாமா?
ம்,
வெள்ளிக்கிழமை அதுமா மீன் சாப்பிடலாமா? தப்பு இல்லை.
ஆ,
என்னம்மா நீ? ஆ
சாப்பிட்லாம் நைனா.
அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சாமி கும்பிட்டுட்டு பிறகு சாப்பிட்லாம்.
ஏ ஒரிஜினல் பூ கூட இந்த அளவுக்கு இருக்காதுடி. ஆ நீ வச்சுன்னு இருக்கிற பூ ஐயோ, நான் பூ வச்சுன்னு காட்டுறியா? நான் ஆ உண்மையிலே ஒரிஜினல் பூ கூட அந்த மாதிரி இருக்காது இல்லையே.
அப்படிலாம் இல்லை.
என்னது அது?
ஆமாம் மீன்.
நானா இல்லை, நானா பொய் சொல்றேன். நானா கத்திரிக்காய் நானா, அது மீன் இல்லை, பொய் சொல்றேன். கத்திரிக்காய் கத்திரிக்காய் அது பேர் கத்திரிக்காய். நான் லலிதா சந்தோஷமா இருக்க போல.
ம்
ஆ ஆ
இருக்காதா அப்படின்னா வீடு கட்ட போகிறோம்.
வீடு கட்ட போகிறோம்.
ம்
நம்ம மாடி வீடு, டபுள் அடுக்கு.
ம்
ஆ ரோட்ல இருந்து பார்த்தா நம்ம வீடு செம்மையா இருக்கும்ல.
வர்ற போதே நம்ம வீடு தான் மெயினாக தெரியணும், அந்த மாரி கட்டணும்.
ஆமா. அப்புறம் மறக்காம நீங்க என்ன சாப்பிட்டீங்க, சாமி கும்பிட்டீங்களா இல்லையா பாருங்க. அங்க பாருங்க, பூஜை வேலை அப்படியே நின்று, பூஜை வேலைலாம் அப்படியே நின்று இருக்கு. சாப்பிட்டு பூஜை பண்ணோம். என்ன லலிதா? அங்க பாரு.
ஆமாம்
அங்கே பாரு, ஒன்று பேப்பர்ஸ் போட்டுன்னு பத்துனுக்குதேடா.
ஆ ஆமா, அதுவும் அவரு பொண்ணு தானே, ஸ்ரீ பாப்பா.
யாரு போட தெரியுமா பேப்பர்ஸு?
டீ பாப்பா.
ம்,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் வந்து இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்ன்ட்டு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. அப்புறம் அது மட்டும் இல்லை, அம்மா வந்து தயிரும் தாளித்து வச்சுருக்காங்க. பாருங்க, வெங்காயம் போட்டு தயிர் தாளித்து வச்சுருக்காங்க. வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சியெல்லாம் போட்டு தா தாளித்து வச்சுருக்காங்க. பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை.
ஆமா ஆமாங்க, நான் நைட்டு சாப்பிடவே இல்லை. நான் லலிதா, நீயும் சாப்பிடல நானும் சாப்பிடல.
ம்
சாப்பிடாதே படுத்துட்டேங்க.
அப்புறம் வந்து எப்படி சொல்றது,
ஏன்னா வந்து ஏன் சாப்பிடாத பார்த்தா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு.
ஆமாம், ஸ்ரீவாணிக்கு கோல்டு ஆயிடுச்சு.
ஏன் ஜுரம், ஒரே வாந்தி, செம்ம வாந்தி பாப்பா,
அவ பால் கொடுத்துனே இருக்கும்போது வாந்தி எடுத்தா.
கஷ்டமாயிடுச்சு. அதனாலே சாப்பிடவே இல்லை. காலையிலேருந்து இப்போதான் சாப்பிட்றோம் நாங்கள். இன்னும் அம்மா சாப்பிடல, அவங்க வந்து கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. வேலை முடிச்சு அவங்க சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா இந்த மாதிரி செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளோ செலவாச்சுன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு நாளைக்கு மாமா சொல்லிடுவார்.
ஏ அதுக்கப்புறம் வந்து லலிதா நானும் சொல்லிடுறேன், புடவை நீ ஒரு ஒரு நாளைக்கு வந்து நீ மேக்கப் பண்ணி புடவைலாம் கட்டி ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு எப்படி இருக்குன்னு காட்ட சொல்லியிருக்காங்க.
என்னண்ணா? ம் ம் ஜுவல்ஸ்னா என்ன ஜுவல்ஸ்? கோல்டா?
நகை நகை அதான் இருக்கிற நகையை போட்டு அழகாக புடவை, ஆமாம் புடவை கட்டி காட்டுங்கக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கோல்டா? ம்
அதுக்கப்புறம் வந்து ப்ராங்க்கும் பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ப்ராங்க்கும் பண்ணிடலாம் சீக்கிரம்.
ப்ராங்க் வேணா ப்ராங்க்பா?
நான் சொல்கிறேன் என்ன மாதிரி ப்ராங்க்குன்ட்டு, யாரை ப்ராங்க் பண்ணோம் நான் சொல்லிடுறேன்.
அப்படியா?
நெக்ஸ்ட் வீடியோவில் சிறப்பான ஒரு ப்ராங்க் இருக்குது நாளைக்கு.
சரிப்பா.
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலேயும் பார்த்தீங்க, மோல்டிங் போட்டதெல்லாம் பார்த்தீங்க. இப்போ வந்து தண்ணி தேங்கி, அது எவ்வளோ தண்ணி தேங்குறது வந்து நல்லதோ அவ்வளோதுக்கு எவ்வளோ மேஸ்திரி தான் சொன்னாங்க, தண்ணி வந்து விட்டுட்டே இருக்கணும், அது ரொம்ப நல்லது. ஏன்னா எவ்வளோத்துக்கு எவ்வளோ தண்ணி ஊறுதோ அவ்வளோ வந்து மோல்டிங்க்கு ஸ்ட்ராங் கொடுக்கும், நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து வீடு கட்டுறீங்களா? கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் சொல்லிடுறோம், விரைவில். You are waiting இல்லப்பா?
ஆமாம், இவர் வெயிட்டிங்க.
You are you are waiting.
கண்டிப்பாக வந்து அது ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஒரு மோல்டிங் போட்டது ஒரு வீடு கட்டின மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
ஒரு ஃபீல், ஒரு ஃபீல்.
ஆமாம், பதினா பதினாறு வயசு, அதான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்டினது.
ம் வீடு கட்டினது
அது அப்போ தெரியாதுல்ல, இருபது வருஷத்துக்கு முன்னாடினா அப்போ நான் சின்ன பையன், ஓடி ஆடி விளையாடிட்டு அப்புறம் கொஞ்சம் அதான் ஸ்டிக் வச்சுருந்தா நடந்திருந்தேன்.
அப்படி இல்லைப்பா. இப்போ அம்மாவும் அப்பா சேர்ந்து வீடு கட்டினாங்க.
அந்த ஒரு பண கஷ்டம்னா என்னன்னு தெரியல. ஆனா இப்போ நம்ம வந்து நம்ம சுயமா சம்பாரிச்சு அப்பா அப்பா கிட்ட வந்து எப்படி சொல்றது, அப்பா நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு,
ம் ம் இப்போ வந்து அப்பா வீடு கட்டினாங்க, கூட அம்மா சப்போர்ட் பண்ணாங்க. மாமா வந்து அப்போ சின்ன பையன். அந்த மாதிரி வந்து இப்போ நாங்கள் வீடு கட்டுறப்போ அப்பா அம்மா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுவும் நாங்கள் ரெண்டு பேரும் வீடு கட்டுறேன்றது வந்து கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளா வந்து வீடு கட்டுறோம்.
அது சின்ன மோல்டிங்கா இருந்தாலும் ஹாப்பியா இருக்கு. அம்மாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்.
அது சின்ன இடமா இருந்தாலும் சின்ன,
ஏய் இவ்வளவு பெரிய இடம் நான் ஒண்ணுமே இல்லை, ஸ்ரீவாணிக்கு ஓடி ஆடி விளையாடும்.
ஆமா செம்மையா இருக்கும். பாப்பாவுக்கு ஓடி ஆடி விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா தடுப்பு சுவர் போடுறது.
அப்புறம் மேல என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க, வீடு கட்ட மாதிரி எப்படி பண்ணலாம்னு சொல்லுங்க.
ஆஹ் எந்த மாதிரி டிசைன்ல கட்டலாம், எந்த மாடல்ல கட்டலாம்,
அப்புறம் வந்து அந்த எப்படி சொல்றது, பூவு கார்டனு எதனா மாடி தோட்டம் எதனா பண்ணலாமா, எந்த இடத்துல பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு குட்டி கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க.
கரெக்ட், அதையும் சொல்லிட்டாலும் கண்டிப்பா.
அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் லைக் போடுறவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி.
மறக்காம நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
வரங்க அதுக்கும் பாப்பாவுக்கு வேண்டிங்க.
வேண்டிக்கங்க.
அதனால தான் இந்த வீடியோவில் வந்து பாப்பா வந்திருக்க மாட்டா.
ஆமாம், காட்ட காட்டவும் இல்லை.
ஏன்னா
ஏன்னா வந்து மூக்கை உறிஞ்சிக்கினே இருக்கா.
ம் ஏன்னா அவள் ஃபே வாய்ஸும் அந்த மாதிரி இருக்கா, அவள் ஃபேஸும் அந்த மாதிரி தான் இருக்கா. அதனால தான் பாப்பாவை காட்டல.
லலிதா, அந்த பக்கம்லாம் மோல்டிங் மூடிட்டு இருக்குல்ல, இப்போ வந்து உன் ஃபேஸ் வந்து பிரைட்டா இருக்கு.
ம் ஆமாம். ஓ அப்படியா? ஓ, வெளிச்சம் இல்லாததுனால.
உண்மையா பிரைட்டா இருக்கு உன் ஃபேஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, பாய்.
பாய்.